வெற்றி பெறுகிறாயா? வெற்றி பெறுகிறாயா? அந்த நேரத்தில் பேசாத, வாயை மூடிக்கொண்டிரு. வெற்றி பெறுகின்ற பொழுது யார் ஒருவர் கூச்சலிடுகிறார்களோ அவர்கள் அந்த வெற்றியோடு முடிந்து போகிறார்கள். வெற்றியை யார் ஒருவர் பொறுப்பாக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்களே தவிர வெற்றியை கொண்டாடுகின்றவர்கள் அந்த வெற்றியோடு முடிந்து போகிறார்கள் என்ற முதல் விதியை மனதில் வைத்துக்கொள். பத்தாவதுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க பிளஸ் டூல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதே இல்லை. பிளஸ் டூல பிரமாதமா வர்றவங்க வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல விட்டு கொடுத்துட்றாங்க. எப்பொழுதும் என்ன ஒன்றும் கிடையாது. Parveen Sultana நல்லா பேசுவாங்க, திண்டு வச்சுட்டு கீழே உட்காந்து பேசலாம்ல. நோ, நல்லா பேசுறாங்கங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இவ்வளோ நம்பி வந்திருக்கிறீங்கல்ல, அப்போ அதை விட இன்னும் நல்லா பேசினாதான் அடுத்த கூட்டத்துக்கு வந்து உட்காருவீங்க. வெற்றி என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி, அது கொண்டாடுவதற்கான விஷயம் அல்ல. பணிவை அதிகப்படுத்துவதற்கான இயற்கை தருகின்ற வாய்ப்பு தான் வெற்றி என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது நீங்கள் சாதனையாளர்களாக மாறுவதற்கான கட்டமைப்பிற்குள் நுழைகிறீர்கள். முதல் விதி. அம்மா அப்பாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதைத்தான் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லுவீங்க, அதுங்க கேட்காது. கூட்டிட்டு வந்து இங்க விடுவீங்க. நான் சொல்வேனா அதை கேட்டுக்கும். இந்த மாதிரி தான் ஒரு அம்மா கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட ஒரு விட்டுச்சு. மிகப்பெரிய பிரச்சனை. நான் சொன்னேன்னா நீங்கள் கோவப்படுவீங்க, நைட்டு தூங்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கிறா குழந்தை, லைஃபே போச்சு. என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. நான் சொன்னேன், அஞ்சு நாள் என்கிட்ட பிள்ளைகளை பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்க, ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காரட்டும், நான் பேசுகிறேன், பிள்ளைய மாற்றிடுறேன். நான் பதினேழு வயசு தான், மாற்றிக்கலாம். ரெண்டு நாள் பேசினேன். மூணாவது நாள் அந்த ஃபோனை என்கிட்ட கொடுத்துருச்சு பிள்ளை. இனிமேல் இந்த ஃபோன் வேண்டாம் மேடம், அந்த அந்த ஆளோட நான் பேச மாட்டேன். அந்த ஆளுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, இதுக்கு பதினேழு வயசு. பேச மாட்டேன் மேடம், நான் படிச்சுக்கிறேன் மேடம், நீங்கள் சொல்கிறபடி கேட்டுக்கிறேன் மேடம், படிச்சுக்கிறேன் மேடம். நான் ஐயோ எனக்கு வேணாம் மேடம். நான் கொஞ்சம் விஷயங்களை சொன்னேன், உண்மைகளை சொன்னேன். அந்த பிள்ளைக்கு புரிஞ்சிருச்சு. நிஜமாவான்னு கேட்டேன். நிஜமா மேடம்னு கையில் ஃபோனை கொடுத்துருச்சு. நான் சொன்னேன், உங்கள் அம்மாட்ட கொடுத்துரு, உங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வெளியில் வந்து அவங்க அம்மாட்ட ஃபோனை நீட்டுது. அந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி. விஷம் குடிச்சிருவேன்னு சொன்னது ஃபோன் வாங்குறதுக்கு. என்கிட்ட ரெண்டு நாள் பேசினதில் மூணாவது நாளில் ஃபோன் கொடுத்துருச்சு. ஃபோனை வாங்கிட்டு அந்த அம்மா நிஜமாவான்ச்சு. ஆமாம்மா எனக்கு பட்டன் ஃபோன் வாங்கி கொடு, நான் படிச்சிடுறேன், பாஸ் பண்ணுறேன், பேசுகிறேன், அப்புறமா இந்த தொல்லெல்லாம் எனக்கு இருக்கட்டும்மா, இனிமேல் நான் அந்த ஆளோட பேச மாட்டேன், உன் பேச்சு கேட்குறம்மா, என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போமாங்குது அந்த அம்மா ரியாக்ஷன். எங்கிருந்து தான் கோவம் வந்துச்சுன்னு தெரில அந்த அம்மாவுக்கு. ஃபோனை எடுத்து உடச்சிட்டு காலிலேருந்து செருப்பு எடுத்துச்சு. அந்த பொண்ணை அடிக்குதுங்க.
சனியனே, ஆறு மாசமா நான் இதை தானடி சொல்றேன். டிவியில் பேசுறவங்க சொன்னா கேட்டுக்குவியோ? வெற்றி வருகிறதா? ஐஸ்கிரீம் வாங்கி தரலையா? அழூரியா? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்களா? கம்முன்னு சாப்பிட்டுடு, கீழே வீசாத. வாழ்க்கையில் வெற்றி வருகின்ற பொழுது அமைதியாக இரு, பேசாதே, வாயை மூடிக்கொண்டிரு. உனக்கானது உனக்கு வந்து சேரும். இங்க ஒரு தெளிவு இருக்கணும். முதல் விதியா சொக்க வைக்குதா இந்த சொல்? இரண்டாவது விதியை சொல்கிறேன். உன் திட்டங்களை குறித்து யாரிடத்திலும் பேசாதே, நிறைவான முடிவுக்காக காத்திரு. அறவேக்காட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடாத. இந்த பிரபஞ்சத்துக்கு தனி சக்தி உண்டு. நாம நல்லது நினைப்போம், நமக்கு முன்னால் ஒன்று கெட்டது இருக்குல்ல, அது சூப்பராக தீவிரமாக இருக்கும், அது வேலை செஞ்சிரும். நிறைவடையும் வரை மறைவாயிரு. இரண்டாவது சொல். மூன்றாவது, ம் எல்லாம் நோட்ஸ் எடுக்கிறாங்க, மனசில் எழுதி வச்சுக்கோ. முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறது. உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் நிறைய பேரிடத்தில் இல்லை. அதனால் ஜெயிச்சிட்டியா அடுத்தவங்களுக்கு ஸ்வீட் கொடு, தோத்துட்டியா நீ ஸ்வீட் சாப்பிடு. ஏன்னா ஸ்வீட் சாப்பிட்டா ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். நீ ஜெயிச்சிட்டேன்னா அடுத்தவன் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவான். அதனால் அடுத்தவனுக்கு கொடுத்துரு. நீ தோத்துட்டேன்னா வாயில போட்டுக்கோ. சரியா? உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் எல்லோரிடத்திலும் இல்லை. மூன்றாவது சொல்ல, நாலாவது சொல், நீ அனைவருக்கும் எதை தருகிறாயோ, எதை நீ கிஃப்டா நிறைய பேருக்கு தரியோ, அதை மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்காத. கிடைக்காது, ஸ்ட்ரெஸ் ஆயிடுவேன். பொம்பளைங்க இன்னிலிருந்து இந்த பேச்சை நிறுத்திக்கணும். உங்கள் வீட்டில் என்னங்க பண்ணுறாங்க? அவங்க இன்ஜினியராக இருக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் சும்மா தான் இருக்கிறேன். நீ சும்மா இருப்பியா? லூசு கூட சும்மா இருக்காது. எவ்வளோ வேலை செய்கிறீங்க, சும்மா இருக்க முடியுமா? ஏதோ ஒன்றை அந்த வீட்டிற்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஏதோ ஒன்றை தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் முடிவு செய்யுங்கள். இயற்கை சில காரணங்களினால் மனிதர்களை வாழ்வுடன் இணைக்கும். உனக்கான பாதுகாப்பு மற்றும் உயர்வு கருதி சில பேரை உன் வாழ்வையிலிருந்து விலக்கும். இரண்டிற்கும் காரணம் உண்டு, ஏன் என்று கேட்காதே. யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்கின்ற நிலையிலே வருவதில் வேண்டுமானாலும் கவனம் கொள், போவதிலே பல நேரங்களை நான் பார்க்கிறேன், இளம் பிள்ளைகளை பார்க்கிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்லுகிறேன், say thanks to close doors.
Say thanks to closed doors. பல நேரங்களில் நாம் நமக்கு ஏதோ மறுக்கப்படுகிறது என்று நினைக்கிறோம். இல்லை, உன் வாழ்க்கையில் வேறு ஏதோ இறைவன் ஜன்னலை திறப்பதற்காக இந்த கதவை மூடுகிறான். மூடுவதற்கு நீங்கள் அனுமதியுங்கள். உங்கள் பாதுகாப்பு கருதிதான் அது மூடப்படுகிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். என் என் உறவுகளே, உங்கள் வாழ்க்கையில் சில இலக்குகளை அடைவதில் மிக கவனம் கொண்டால் சில நண்பர்களை இழக்க நேரிடும். வாழ்க்கை பயணம் சுலபமாக தொடர்வதில்லை, உறுதியுடன் தொடர்கிறது. உறுதியுடன் நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் நண்பர்கள் சில பேரை நீங்கள் இழக்க நேரிடும். சிலது இருக்கோங்க, அதுங்களுக்கு நான் புளி மூட்டைன்னு பேர் வச்சிருக்கிறேன். அதுங்க இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட கேன்டீனுக்கு போய் ஒரு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரேன்னு ஒரு பிள்ளை கிளம்பும் கிளாஸ்லேருந்து. ஏய், எனக்கும் ரெண்டு வாங்கிட்டு வந்துரு. கேம்புக்கு போகிறதுக்காக பேர் கொடுக்க போவோம். என்னத்துக்கு இப்போ ஏழு நாள் உனக்கு கேம்பு? அது உருப்படவே விடாதுங்க. அது தன்னுடைய நோக்கத்திற்காகவே உங்களை உங்களை போட்டு வாட்டி வதக்கிக்கிட்டு இருக்கோம். சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க வாயில நிறைய குப்பை வச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு காதும் வந்து குப்பை தொட்டி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. சேம் பிளட் வந்துக்கிட்டு இருக்கும் சாயந்தரம் வரைக்கும். அவங்களுக்காகவா ஸ்கூலுக்கு வந்தோம், அவங்களுக்காகவா காலேஜுக்கு வந்தோம், அவங்களுக்காகவா கூட்டத்துக்கு வந்தோம்? கிடையாது.